இன்றைய வீடியோவில் வடிகால் பாங்கு, இடவிளக்கப்படத்தில் காணப்படும் வடிகால் பாங்கு தொடர்பாக உங்களுக்கு நான் விளங்கப்படுத்த உள்ளேன். நன்றாக கவனியுங்கள். இறுதி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் படிக்கட்டும். அதே போல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நான் மேலதிகமாக மாடல் பேப்பர்ஸ் இது போன்ற இன்னும் விளக்கமாக நான் படிப்பிக்கிறதுக்கு வந்து Zoom கிளாஸை யூஸ் பண்ணுறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அது நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இந்த நம்பரோட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இன்றைக்கு நான் பார்க்க போகிறது வடிகால் பாங்கு. இந்த வடிகால் பாங்கில் நாங்கள் முதலாவதாக பார்க்க இருப்பது, நாங்கள் வடிகால் பாங்கில் முதலாவதாக பார்க்க இருப்பது வந்து என்ன வடிகால் என்றால், இப்போ வடிகால் பாங்குன்னா என்ன என்றால், வடிகால் பாங்குக்கும் வடிகால் அம்சத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லித்தரேன். வடிகால் அம்சம் என்றால் மியாந்தர், நீர்வீழ்ச்சி, ஆற்று தீவு, இதையெல்லாம் நாங்கள் எப்படி சொல்லுவோம் என்றால் வடிகால் அம்சம். ஆனால் வடிகால் பாங்கு என்றால் இந்த மரணிகர் வடிகால், கங்கண வடிகால், இதையெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் எப்படி என்றால் வடிகால் பாங்கு. அதில் முதலாவது தான் நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து என்னென்றால் அதாவது ஆரை வடிகால். இப்போ நடுவில் உற்பத்தியாகி ஆறானது பிரிந்து சென்றால், நடுவில் ஆறு உற்பத்தியாகி அதை பிரிந்து சென்றால் நாங்கள் அதனை எவ்வாறு அழைப்போம் என்றால் ஆரை வடிகால் என நாங்கள் அழைக்க முடியும். உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்றால் உதாரணமாக நாங்கள் பார்த்தோம் என்றால் இப்போ இதோ பாருங்க, மத்தியில மத்திய பகுதியில் ஆறு உற்பத்தியாகி நான்கு பக்கங்களிலும் இவ்வாறு பிரிந்து ஓடும்போது, நான்கு பக்கங்களிலும் அதாவது பிரிந்து ஓடும்போது அதனை நாங்கள் இதனை எவ்வாறு பல பக்கங்களாக, அதாவது மத்திய பகுதி உற்பத்தியாகி பல பக்கங்களாக ஆறு இவ்வாறு பிரிந்து ஓடினால் அதனை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் ஆரை வடிகால் என நாங்கள் அழைக்க முடியும். நம்முடைய இலங்கையின் பொதுவான வடிகால் அமைப்பு என்னவென்றால் ஆரை வடிகாலாக காணப்படுது. காரணம், இலங்கையில நீங்கள் அவதானித்தால் மத்திய பகுதியில் ஆறு உற்பத்தியாகி நான்கு பக்கங்களையும் பிரிந்து செல்வதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாகி. உதாரணமா பாருங்க, இதுல மத்திய பகுதியில் ஆறு என்ன செய்தால், இந்த ஏரியாவில் ஆறு உற்பத்தியாகி மத்திய மலைநாட்டில் உற்பத்தியாகி என்ன செய்தென்றால் பிரிந்து ஆறு என்ன செய்தென்றால் நான்கு பக்கங்களிலும் பிரிந்து இப்படி ஓடுது. அப்ப இலங்கையின் பொதுவான வடிகால் அமைப்பை நாங்கள் அவதானிக்கின்ற போது அது வந்து ஆரை வடிகால் அமைப்பாக காணப்படுது. இது எங்களுக்கு வந்து பரீட்சைக்கு ஆஹ் கண்டிப்பா வரக்கூடிய ஒரு கேள்வியில வரும். இலங்கையின் பொதுவான வடிகால் அமைப்பு எதென்று கேட்டு நான்கு விடை ஐந்து விடைகள் எங்களுக்கு தரலாம். ஓயலாக இருந்தால் நான்கு விடை தரலாம். அதுக்கு வந்து நீங்க ஆஹ் எதை போடணும் என்றால் ஆரை வடிகால் நீங்க போட்டுக்கொள்ளுங்க. ரைட், இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க இருப்பது என்னவென்றால், நாங்கள் இதை பார்த்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருப்பது ஓகே, நாங்கள் அடுத்தது பார்க்க இருப்பது மர மரநிகர் வடிகால். மரநிகர் வடிகால் இது எவ்வாறு காணப்படும் என்றால், மரமொன்றின் கிளைகள் பரந்துள்ளவாறு கிளை நதிகள் இப்படி பிரிந்து, மரமொன்றின் கிளைகள் பரந்துள்ளவாறு கிளை நதிகள் பிரதா பிரிந்து பிரதான நதியோடு இணைமாயின். உதாரணமா மரத்தின் கிளைகளை போல பாத்தீங்கன்னா, உதாரணமா இங்க பாருங்க, இப்ப இதுல ஆறு இருந்தா உற்பத்தி ஆகுது. அதே போல இங்க பாருங்க, இந்த ஆறு என்ன செய்தென்றால் இப்படி உற்பத்தி ஆகுது. இப்போ உற்பத்தியாகி என்ன செய்தென்றால் மரத்தின் கிளை போல உற்பத்தியாகி என்ன செய்யுது, ஒரு இடத்துல போய் சேருது. அப்போ ஒரு இடத்துல போய் சேர்ந்து மரத்தின் கிளை போல உற்பத்தியாகி ஒரு இடத்துல போய் சேர்ந்து ஒன்றாக இணைந்து ஓடுமாயின். இதுல பாருங்க, இப்ப எல்லாம் சேர்ந்து ஒன்றாக இணைந்து ஓடுது. இப்ப இதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இங்க பாருங்க, ரைட். அப்ப இதுல எங்களுக்கு என்ன தெளிவாகுது என்றால், இந்த இந்த ஏரியாவில் நாங்கள் தெளிவடையக்கூடிய அம்சம் என்னவென்றால், இப்ப இந்த ஏரியாவில் என்ன செய்தால் கிளை நதிகள் விளையருவியெல்லாம் சேர்ந்து ஒரு மரத்தின் கிளை போல மாறி அதுக்கப்புறம் என்ன செய்தால் ஒன்றாக இணைந்து ஓடுது. அப்ப இதைத்தான் நாங்க எப்படி சொல்லுவோம் என்றால், எப்படி சொல்லுவோம் நாங்க மரநிகர் வடிகால்னு நாங்க சொல்ல முடியும். உதாரணமாக நான் பார்த்தோம் என்றால், இதுல நாங்கள் அவதானிக்கின்ற போது உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப இதுல பாருங்க, இப்ப இப்படி ஆறு ஓடும்போது இப்ப இதில் இந்த ஆறுல வந்து பல கிளை நதிகள் மூலமாக மரத்தின் கிளை போல என்ன செய்து ஆறு என்ன செய்ய ஆறு வந்து விளையருவி கிளையாறுகள் மரத்தின் கிளை போல என்ன செய்தென்றால் ஜாயிண்ட் ஆகுது. ஒன்றாக ஜாயிண்ட் ஆகி என்ன செய்தால் கடைசியில இறுதியில அது ஒன்றாக இணைந்து ஓடுது. அப்ப இது என்ன செய்தென்றால் ஆ ஒரு மரத்தின் கிளை போல இது என்ன செய்து உருமாற்றம் அடை அதாவது மாறுகின்றது. இப்ப மரத்தின் கிளை போல ஆறுகள் ஒன்றாக இணைந்து சாரி உருவாகி ஆஹ் கடைசியில் அது ஒன்றாக இணைந்து ஓடுமானால் அதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் ஆஹ் மரநிகர் வடிகால் நாங்கள் அழைக்க முடியும். இப்ப இன்னொரு வடிகால் ஒன்று இருக்குது, அது என்ன என்றால் பார்ப்போம் அதையும். ரைட், இதை பாருங்க. இப்ப நான் இதுலேயும் காட்டுவதாக இருந்தால் சரி, நான் அதை நான் கடைசியில காட்டுறேன். இப்ப இன்னொரு வடிகால் ஒன்று இருக்குது, அலியடைப்பு அல்லது சட்டத்தட்டு. அலியடைப்பு அல்லது சட்டத்தட்டு. உதாரணமா செங்கோண வடிவில், இப்படி செங்கோண வடிவில் அலியடைப்பு அல்லது சட்டத்தட்டுன்னு சொல்லுவாங்க. செங்கோண வடிவில் என்ன செய்தென்றால் ஆறு ஜாயின் பண்ணுது. பிரதான நதியோடு கிளை நதிகள் வலைப்பின்னல் அடிப்படையில் செங்கோண வடியில் வந்து இணைமாயின். உதாரணமா இதுல பாருங்க, இப்ப நாங்க இதுல பாருங்க, இப்ப இங்க இருந்து ஆறு உற்பத்தியாகி இப்ப இது வந்து நம்ம கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க, பிரதான ஆறு இதால ஓடுதுண்டு.
பிரதான ஆறு ஓடும்போது இப்போ இந்த சைட்ல இருந்து என்ன செய்யுது, ஒரு ஆறு ஒன்று இணையுது. இதுல பாருங்க, செங்கோண வடிவில் என்ன செய்யுதுன்றால் ஆறு வந்து இணையுது, ஜாயின் பண்ணுது. இங்க பாருங்க, இந்த ஏரியா பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு செங்கோண வடிவில வந்து ஜாயின் பண்ணுது. இந்த இந்த ஏரியா பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு செங்கோண வடிவில, அதாவது இப்படி வந்து இது இது பாருங்க, ஒரு செங்கோண வடிவில இங்க பாருங்க, இந்த ஏரியாவில் பார்த்தீங்க செங்கோண வடிவில வந்து உற்பத்தி ஆகுது. இப்போ எப்படி என்றால் இவ்வாறு அதில் அமைப்பு காணப்படும். அப்போ இவ்வாறு ஜாயின் பண்ணனால் ஒரு செங்கோண அமைப்புல பாருங்க, இப்படி ஜாயின் பண்ணி காணப்பட்டால், அதாவது இப்படி செங்கோண வடிவில வந்து இந்த ஆறானது ஜாயின் பண்ணப்படுமாயின் நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் சட்டத்தட்டு அல்லது அழியடைப்பு வடிகால் என நாங்கள் அழைக்க முடியும். இப்போ நாங்கள் இதில் பார்த்தா தெரியும், இப்போ இந்த படத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும். பாருங்க, இதுல இந்த ஒரு பிரதான ஆறுண்டு இதுல ப ஓடும்போது பிரதான ஆறுல வந்து செங்கோண வடியில இந்த ஆறு இணையுது. அதே போல பாருங்க, இப்ப இந்த இடத்துல வந்து இந்த செங்கோண வடியில வந்து இணையுது. அதே போல பாருங்க, இப்படி ஆறு ஓடும்போது இப்ப இந்த இந்த இடத்துல அந்த ஆறு வந்து என்ன செய்யுதா இணையுது. ஆக இதுல இருந்து என்ன என்ன தெரியுது என்றால் ஒரு செங்கோண வடியில ஆறு இணையுமாயின் அதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் சட்டத்தட்டு வடிகால் நாங்கள் அழைக்க முடியும். ஆஹ் இந்த இந்த வடிகாலை நாங்கள் இலங்கையில் எங்க காணலாம் என்றால் தென்மேற்கு சமவெளி பகுதிகளில் நாங்கள் இந்த வடிகால் அமைப்பை காணலாம். அதாவது களனி கங்கை, களுகங்கை போன்ற ஆறுகள்ல இந்த வடிகால் அமைப்பை நாங்கள் காணலாம். இன்னொரு வடிகால் அமைப்பு இருக்குது என்னென்றால் கங்கண வடிகால் என்று சொல்லி ஒன்று இருக்குது. அதை காட்டுறேன் பாருங்க. இப்ப எல்லா ஆறுகளும் ஆறே ஆறே வடிவில் என்ன செய்யும் என்றால் இதுல பாருங்க, இதுல பார்த்தாங்களுக்கு தெரியும், ஆறானது இவ்வாறு நான்கு பக்கங்களிலும் ஆறு உருவாகி நான்கு பக்கங்களும் ஆறு உருவாகி இந்த ஆறுகள் என்ன செய்யும் என்றால் மலைன்ற நடுப்பகுதியில, அதாவது குன்றுன்ற சாரி கீழ்ப்பகுதியில வந்து எல்லா ஆறுகளும் ஒன்றாக இணைந்து ஒன்றாக இணைந்து என்ன செய்யும் என்றால் இவ்வாறு ஓடுமாயின், ஒன்றாக இணைந்து இப்படி ஓடுமாயின் அதனை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் கங்கண வடிகாலனை நாங்கள் அழைக்க முடியும். உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதனை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் கங்கண வடிகால். இப்போ நாங்கள் நான்கு வடிகால் வடிகால் பாங்கு பார்த்தோம், மரநிகர், ஆரை, சட்டத்தட்டு, கங்கண. இப்போ இதுல நான் என்ன புக்ல காட்டணும் உங்களுக்கு பாருங்க, நான் தயாரித்த புக்ல. இப்போ இதுல ஆக பெஸ்ட்டுக்கு உள்ளது என்னன்னு பாருங்க, மரநிகர் வடிகால். இங்க பாருங்க, இந்த ஏரியாவில் ஒரு மரத்தின் கிளை போல ஆரம்பித்து என்ன செய்யுது, இந்த ஓடு. அதே போல இதை பாருங்க, இது இதுல பார்த்தா தெரியும் எங்களுக்கு. இங்க பாருங்க, அந்த இதுல சட்டத்தட்டு வடிவில், அதாவது செங்கோண வடிவில் இங்க பாருங்க, ஒரு பாக்ஸ் வடிவில் என்ன செய்தென்றால் அதாவது அழி அழியடைப்பு குத்தாகவும் கிடையாகவும் ஜாயிண்ட் ஆகுற கோடு. உதாரணமாக பாருங்க, இதுல பார்த்தா எங்களுக்கு தெரியும், இப்படி வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது, இதுல வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது. அப்ப ஒரு எவ்வாறு என்றால் செங்கோண வடிவில ஜாயிண்ட் ஆகிறது நாங்கள் சொல்லுவோம். அதே போல ஆரை வடிகால பாருங்க, மலையில நடுப்பகுதியில உற்பத்தி ஆயிருந்தா பாருங்க, அந்த பிரிந்து ஓடுது. இங்க பாருங்க, இப்ப இதை நாங்க சொல்லுவோம். இங்க பாருங்க, நடுவுல உற்பத்தியாகி பிரிந்து ஓடுது. இங்க பாருங்க, இது அப்ப ஆறு. அடுத்தது என்ன பாருங்க, மலைந்த ஆஹ் உச்சி பகுதியில உற்பத்தியாகி ஆஹ் பள்ளத்தாக்குல என்ன செய்யறால் ஆறெல்லாம் என்ன செய்யறால் ஒன்றாக இணைந்து ஓடுது. இதை நம்ம சொல்லுவோம் கங்கண வடிகால். ஆகவே இதை நாங்கள் இவ்வளவு நேரம் பார்த்தது என்னவென்றால் வடிகால் பாங்கு. வடிகால் அம்சம் வேற, வடிகால் பாங்கு வேற. வடிகால் அம்சம் என்றால் மியாந்தர், ஆற்றுத்தீவு, நீர்வீழ்ச்சி இதெல்லாம் வரப்போகுது. வடிகால் அம்சத்துக்குள்ள, வடிகால் பாங்குக்குள்ள ஆரை வடிகால், கங்கண வடிகால், சட்டத்து வடிகால்லாம் வரப்போகுது. நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் என்று. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.